புடலங்காய் இப்படி தான் குளவி கொட்டுது. நம்ம ஒரே புடலங்காயில் எத்தனை இது கொட்டுது பாருங்க. இதுதான் புடலங்காயை கொட்டுற குளவி. இந்த குளவி கொட்டினா காய் பூரா ஓட்டை விழுந்துருது, ஒரு மாதிரி அழுகி போயிடுது. அந்த சின்ன பிஞ்சுலையும் எப்படி கொட்டுது பாருங்க. இதுக்கு தான் மருந்து அடிக்கணும், மருந்து அடிக்காமலே இருக்குது. எல்லா பிஞ்சிலும் இன்னும் மேலே இருக்கு பாருங்க. குளவி கொட்டின உடனே இந்த காய் பூரா இப்படி ஆயிடுது. இது குளவி கொட்டி எல்லாமே டேமேஜ் ஆகுது. ஃபுல் காயும் இப்படி தான் ஆகுது. அந்த குளவி இன்னும் போகலை, அதிலே தான் இருக்குது. எத்தனை குளவி இருக்குது பார்த்தீங்களா? 5 குளவி இருக்குது ஒரே இடத்துல, ஒரே காயில்.